கலசம் எப்படி வைக்கணும், என்ன முறைன்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு மனை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் செய்து அதற்கு மேல் பச்சரிசி கோலம் இட்டுக்கோங்க, அல்லது மாக்கோலம், பச்சரிசியும் மஞ்சளும் கலந்து கோலம் இட்டுக்கோங்க. இந்த மனைக்கு மேலே வாழலை வச்சு அதற்கு மேலே அரிசியை குமிச்சுக்கோங்க. அதற்கு மேலே கலசத்தை வைக்கலாம். கலசம்தான் தாயாருடைய உடல். அந்த உடலில் நம்ம என்னென்ன பொருட்களை சேர்க்கணுன்றதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. கலசத்துக்குள்ள பச்சரிசியோ அல்லது நெல் போடுற வழக்கம் இருக்கிறவங்க கூடவே இந்த பொருட்களை சேர்த்துக்கோங்க. விரலி மஞ்சள், குங்குமத்தை ஒரு சின்ன பேப்பரில் மடித்து போடுங்க. ஒரு சந்தன பில்லை, சின்ன துண்டு பச்சை கற்பூரம், காதோல கருகமணி, ஒரு எலுமிச்சம்பழம், அதில் புள்ளிகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதோடு ஏலக்காய், லவங்கம், இதோடு பதினோரு ஒரு ரூபாய் நாணயங்களை போட்டுக்கலாம். எல்லாரும் கட்டாயம் இதை போடணுன்ற அவசியம் இல்லை. இருக்கிறவங்க ஒரு சின்ன வெள்ளி நாணயமோ அல்லது தங்க நாணயமோ உள்ளே போட்டுக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் மா இலை மேலே வச்சுக்கோங்க. தேங்காய் மேலே பச்சை கற்பூரமும் மஞ்சளும் கலந்து நல்லா முழுமையாக பூசிக்கோங்க. பார்க்கவே பெண்ணுடைய முகம் மாதிரி இருக்கணும். நெற்றி இடத்துல வந்து கரெக்டாக ஒரு சின்ன திலகம் போல் ஒரு பொட்டு வச்சிடுங்க. பிறகு அந்த மாவிளை மேலே இந்த தேங்காயை அழகாக வச்சுக்கோங்க. அம்மனுடைய முகம் தயாராகிடுச்சு. பலருக்கும் அம்மனுடைய முகம் வாங்கி வச்சு அழகாக கை கால்கள் எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணுற பழக்கம் இருந்தால் அப்படியும் செய்துக்கலாம். அல்லது எளிமையாக இந்த மாதிரியும் செஞ்சுக்கோங்க.